வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு 3 நாட்களாக நம்ம தொடர்ந்து வீடியோ போட முடியல. அதற்கான காரணம் என்னன்னு நான் அடுத்து சொல்லிடுறேன். இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மதியத்துக்கு மேலே தான் வீடியோ எடுக்க போனோம். வீடியோ எடுத்த நேரம் 12:30 மணிலேருந்து 1 மணிக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது 3 தரிசன வரிசைகள்லையுமே பக்தர்கள் கூட்டம் நல்லாவே குறைஞ்சிட்டாங்க. மார்கழி மாதம் அதிகாலை 3 மணிக்கே திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடை திறக்கப்படுறதுனால வார நாட்களில் மதியம் ஒரு 12லேருந்து 1 மணிக்குள்ளெல்லாம் பக்தர்கள் கூட்டம் நல்லாவே குறைஞ்சிருவாங்க. வார இறுதி நாட்களில் மதியம் ஒரு 3 மணிக்கு மேலே பக்தர்கள் கூட்டம் கம்மியாயிருவாங்க. தொடர்ந்து ஒரு 3 நாட்களாக நம்ம சேனலில் வீடியோ போட முடியல. அதற்கு காரணம் என்னுடைய சிஸ்டருக்கு கும்பகோணம் திருச்சேரையில் தான் மாப்பிள்ளை பார்த்து என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சிருக்கு. முந்தா நேற்று மாப்பிள்ளை வீட்டுக்கு எங்கள் ஃபேமிலியோட போக வேண்டிய சுச்சுவேஷன். அங்கே போயிட்டு வர்றதுக்கு ஒரு 2 நாள் ஆயிட்டு. அதனால தான் மக்களே வீடியோ போட முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், இனிமேல் நம்ம அடிக்கடி கும்பகோணத்துக்கு போக வேண்டியது இருக்கும். உங்களுக்கே தெரியும் கல்யாண வேலைன்னா எந்த அளவுக்கு இருக்கும்னு. அதனால இனிமேல் நம்ம வீடியோ போட முடியாத சூழ்நிலை இருந்ததுன்னா நான் முன்னாடியே கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் மக்களே. நம்ம சேனலில் ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருந்தோம், திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையில் மணல் அரிப்பு அதிகமாக ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. கடந்த வருடம் எந்த அளவுக்கு மணல் அரிப்பு அதிகமாக இருந்ததோ அதே அளவுக்கு தான் இந்த வருடம் மணல் அரிப்பு அதிகமாக இருக்கு. கோவில் நிர்வாகத்திலிருந்து கடற்கரையில் எந்த பகுதிகள் வரைக்கும் மணல் அரிப்பு அதிகமாக ஏற்பட்டிருக்கோ அந்த பகுதிகள் வரைக்கும் தடுப்பு கம்புகள் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்காக எச்சரிக்கை பலகை வச்சிருக்காங்க. தற்பொழுது உள்ள சூழல் என்னன்னா, கோவில் கடற்கரைக்கு இறங்கக்கூடிய பகுதிகளில் இருந்து சுமார் 250 மீட்டர் தொலைவு வரைக்கும் இந்த மணல் அரிப்பு அதிகமாக ஏற்பட்டிருக்கு. அது வரைக்கும் இந்த தடுப்பு கம்புகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 250ல இருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவு வரைக்கும் தடுப்பு கம்புகள் அமைக்கப்பட்ட பகுதி பக்தர்கள் குளிக்கிறதுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாக தற்பொழுது இருக்கு. இந்த பகுதிகளில் பக்தர்களை குளிக்க அலோவ் பண்ணல. ஆனால் கடற்கரை முழுவதும் பக்தர்களை குளிக்க அலோவ் பண்ணலன்னு இல்லை, ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் வரைக்கும் தான் பக்தர்கள் குளிக்க அலோவ் பண்ணல. அதற்கப்புறம் பக்தர்கள் குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இது இந்த மார்கழி மாதம் ஏற்படக்கூடிய மணல் அரிப்பு தான். வழக்கம் போல ஒரு மாசத்துல இருந்து 1.5 மாசத்துக்குள்ள நார்மல் ஆயிரும். ஆனால் இயற்கையால் ஏற்படக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளை நம்ம வந்து தடுக்க முடியாது. ஸோ நாமளும் இதில் பங்கெடுத்துக்கிட்டு நம்மளுடைய பங்களிப்பை கொடுக்கணும். என்னன்னு கேட்குறீங்களா? நாமளும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். கோவில் நிர்வாகத்திலிருந்து நமக்காக ஒரு சில முன்னெச்சரிக்கை அறிவிப்புகள் வந்து பலகையாக வச்சிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணாலே போதும். மற்றபடி வேறு எதுவும் நம்ம பண்ண வேண்டாம். நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு மாசத்துலேருந்து 1.5 மாதத்துக்குள்ள இந்த நிகழ்வு வந்து நார்மல் ஆயிரும். அதற்கப்புறம் நம்ம வந்து வழக்கம் போல் இயல்பு நிலைக்கு திரும்பிடலாம். இப்போ வந்து கோவில் நிர்வாகத்திலிருந்து வச்சிருக்கக்கூடிய இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க மக்களே. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், அந்த மணல் அரிப்பு ஏற்பட்ட பகுதிகளில் மட்டும்தான் குளிக்க அலோவ் பண்ணல. மணல் அரிப்பு ஏற்படாத மற்ற பகுதிகளெல்லாம் பக்தர்கள் நின்று குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஒருவேளை இந்த மணல் அரிப்பு நாளுக்கு நாள் அதிகமாகி பக்தர்கள் கடற்கரையில் குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு கோவில் நிர்வாகத்தில் இருந்து சொன்னாங்கன்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம் மக்களே. அப்புறம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், நாளைக்கு நம்ம சேனலில் வீடியோ போட முடியாது மக்களே காலையில். ஏன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஃபேமிலியாக போகிறோம். அதனால தான் நம்ம வீடியோ போட முடியாத நாட்களில் நீங்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் மூலமாக ஒரு சின்ன வீடியோ கிளிப் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன், அதுக்கு சென்ட் பண்ணீங்கன்னா அதை நம்ம வந்து வீடியோவை அப்டேட் பண்ணிடுவோம் மக்களே. தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.